வணக்கம் நேயர்களே, இது webdunia வின் திரை விமர்சனம். இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சிம்புதேவன் இயக்கத்தில் இளைய தளபதி விஜய் ஸ்ருதிஹாசன் நடிப்பில் வெளியான புலி. விஜயின் ஒவ்வொரு படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். சமீப காலமாக எதிர்பார்ப்புடன் சேர்ந்து எதிர்ப்பும் வருகிறது. எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு, பிரம்மாண்டம், நட்சத்திர பட்டாளம் இவற்றின் மத்தியில் இந்த புலி பாய்ச்சல் எப்படி உள்ளது என பார்ப்போம். வேதாள கோட்டையுடன் ஆரம்பிக்கிறது புலி படம். அந்த கோட்டைக்கு ராணியாக ஸ்ரீதேவி வருகிறார். ஸ்ரீதேவி ராணியாக நடந்து வரும் காட்சியில் தன்னுடைய பழைய படங்களில் இருந்து வித்தியாசமான அழகை, நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். வேதாள கோட்டையின் தளபதியாகவும் வில்லனாகவும் வருகிறார் சுதீப். எல்லா தமிழ் சினிமாவின் வில்லன்கள் போன்றே தன்னுடைய நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி அவர்களை கொடுமைப்படுத்தி வருகிறார் சுதீப். வேதாள கோட்டையின் அருகில் கிராமத்தில் வசிக்கும் பிரபு தன்னுடைய நாட்டு மக்களை விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறார். ஒரு நாள் வேதாள கோட்டைக்கு தன்னுடைய ஆட்களுடன் செல்கிறார் பிரபு. அப்பொழுது ராணி ஸ்ரீதேவியை சந்தித்து நாட்டில் நடக்கும் கொடுமைகளை சொல்கிறார். இந்த இடத்தில் பழைய ராஜா காலத்து படம் போல் சுதீப் ராணியின் கெட்டப்பில் உருவம் மாறுகிறார். ஆனால் பிரபு இது பற்றி எதுவும் தெரியாததால் எல்லாவற்றையும் தளபதி சுதீப்பிடம் சொல்லிவிடுகிறார். கடைசியில் பிரபுவுடன் வந்தவர்களை அடித்து விரட்டுகிறார். பின்னர் பிரபுவையும் கையை வெட்டி விடுகிறார். இதற்கிடையில் வேதாள கோட்டையில் வசிக்கும் அனைவரும் ஒருவித மூலிகையை சாப்பிட்டு வேதாளமாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த வேதாளம் ஒருவித விசித்திர சக்தியை பெறுகிறார்கள். இந்த வேதாளங்களுக்கு வித்தியாசமான உருவங்கள், ராட்சத பல் போன்றவை இருக்கிறது. இந்நிலையில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து வரப்படும் ஒரு குழந்தையாக வருகிறார் விஜய். இந்த குழந்தையை வளர்த்து பெரியவனாக ஆக்குகிறார் பிரபு. அந்த கிராமத்தில் தம்பி ராமையா, சத்யன் ஆகியோருடன் சேர்ந்து வழக்கம் போல கூத்தும் கும்மாளமுமாக இருந்து வருகிறார் விஜய். தன்னுடைய கிராமத்தில் வசிக்கும் ஸ்ருதிஹாசனை சிறுவயதிலிருந்து காதலிக்கும் விஜய் ஸ்ருதிஹாசன் முன்னால் வேதாளங்கள் படைவீரர்களுடன் சண்டையிடுகிறார். இதனால் விஜய் மீது ஸ்ருதிஹாசன் காதலில் விழ இருவருக்கும் திருமணம் நடக்கிறது. ஆனால் வேதாளங்களின் படைவீரர்கள் போல் தயார் செய்து அவர்களை விஜய் அடித்து துவம்சம் செய்வது போல் பிரபு நாடகம் நடத்தியது ஸ்ருதிஹாசனுக்கு தெரியாது. இதனை அறிந்த சுதீப் வேதாள படைவீரர்கள் ஊருக்குள் புகுந்து கிராமத்து மக்களை அடித்து துவம்சம் செய்துவிட்டு பிரபுவையும் கொன்றுவிட்டு ஸ்ருதிஹாசனை அந்த படைவீரர்கள் கடத்தி சென்று விடுகின்றனர். வழக்கமான தமிழ் சினிமா போன்று விஜய் ஸ்ருதிஹாசனை மீட்கவும் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கவும் வேதாள கோட்டைக்கு புறப்படுகிறார். அப்போது அந்த ஊர் வைத்தியரான ஜோ மல்லூரி தான் கண்டுபிடித்து வைத்திருக்கும் மூலிகையை உண்டால் எட்டு நிமிடங்கள் வரை வேதாளமாக இருக்க முடியும் என்று விஜயிடம் கூற அந்த மருந்தை அருந்திக் கொண்டு விஜய் வேதாள கோட்டைக்கு செல்கிறார்.
வேதாள கோட்டை நோக்கி செல்லும் வழியில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கும் விஜய் இறுதியில் வேதாள கோட்டையை அடைந்து விடுகிறார். அந்த கோட்டையிலிருந்து ஸ்ருதிஹாசனை எப்படி மீட்கிறார் என்பதுதான் மீதி கதை. மொத்தத்தில் இந்த படம் தமிழ் சினிமாவின் ராஜா காலத்து பூத படங்கள் போல் இருக்கிறது. அந்த கோட்டையில் ஸ்ரீதேவியின் மகளாக இளவரசி வேடத்தில் வருகிறார் ஹன்சிகா. ஸ்ருதிஹாசனின் அளவுக்கு மீறிய கவர்ச்சி பார்ப்பவர்களை முகம் சுளிக்க வைக்கிறது. ஹன்சிகா இளவரசியாக தனக்குரிய அழகில் அனைவரையும் கவர்கிறார். அளவான கவர்ச்சியுடன் இவருடைய நடிப்பு ரசிகர்களை ரசிக்க வைக்கிறது. தளபதியாக வரும் சுதீப் தன்னுடைய பார்வையில் அனைவரையும் மிரட்டியிருக்கிறார். கோலிவுட்டில் நானிக்கு பிறகு இந்த படமும் அவருக்கு மீண்டும் சிறந்த வில்லன் என்ற பெயரை பெற்று தந்துள்ளது. படத்திற்கு பிரம்மாண்டம் கூட்டுவதற்காக கிராபிக்ஸ் காட்சிகளை அதிகம் பயன்படுத்தியுள்ளார் இயக்குனர். படத்தில் நிறைய காட்சிகள் ரசிக்க வைத்தாலும் ஒரு சில காட்சிகள் அவை கிராபிக்ஸ் தான் என்று தெரிந்து விடுவது படத்தின் மைனஸ். படத்தின் வசனங்களில் சில தடுமாற்றமும் கதாபாத்திரங்களில் சிலர் நகைச்சுவைக்காக சில வசனங்கள் பேசியிருப்பது கொஞ்சம் சொதப்பல். தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் புலி புலி, ஜிங்லியா ஜிங்லியா ஆகிய பாடல்கள் திரையரங்கில் ரசிகர்களை எழுந்து நின்று ஆட்டம் போட வைத்திருக்கிறது. ஏண்டி ஏண்டி அழகான மெலோடி பாடல்களை காட்சிப்படுத்திய விதத்தில் நட்டி நட்ராஜ் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். மொத்தத்தில் புலி நன்றாகவே பாயும்.